பத்து வருஷம் ஆட்சியை முடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து மோடி சொல்லுகிறார், அடுத்த தேர்தல்ல திமுக ஒழிப்புன்ட்டு எழுதி வச்சுக்கோ, ஒரு மோடி அல்ல நூறு மோடி வந்தாலும் திமுக காரன் மயிரை கூட உன்னால புடுங்க முடியாது. யார்கிட்ட கதை விடுறீங்க? வெக்கமா இல்லையா? ஒரு பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்தவர், பிரதமராக இருந்தவர் தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்கிற லட்சணமா? எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நாங்கள் பிஜேபியோடு உறவு முறித்துக் கொண்டோம், எங்களுக்கும் பாஜகவுக்கும் உறவு இல்லை, நான் மோடியை எதிர்க்கிறேன், பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டேன், ஆகவே எங்களுக்கு கிறிஸ்தவ பெருமக்கள் ஓட்டு போடணும், முஸ்லிம் பெருமக்கள் ஓட்டு போடணும் அப்படின்றார். யாரை ஏமாத்துறீங்க? யார் காதுல பூ சுத்துறீங்க? நீங்க பிஜேபி விட்டு வெளியே வந்தா நாங்க நம்பணுமா? தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்களா? என்ஆர்சி சட்டத்தை கொண்டு வந்த பொழுது மோடிக்கு ஓட்டு போட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி. சிஏஏ சட்டத்தை மோடி கொண்டு வந்த பொழுது மோடிக்கு ஆதரவு தந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. இதே முத்தலாக் தடை சட்டத்தை அமித்ஷா கொண்டு வந்த போது அது ஓட்டு போட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி. காஷ்மீர் முன்னூத்தி எழுபது ரத்து செய்யப்பட்ட பொழுது மோடிக்கு ஆதரவு தந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்படி மோடி கொண்டு வந்த எல்லா சட்டங்களுக்கும் ஆதரவு தந்துவிட்டு மோடிக்கு சப்போர்ட் பண்ணி சட்டத்தை நிறைவேற்றி இன்னைக்கு தேர்தலுக்காக இஸ்லாமிய பெருமக்களை கிறிஸ்துவ பெருமக்களை ஏமாற்றுவதற்காக நான் பிஜேபியோடு கூட்டணி இல்லைன்னா மக்கள் நம்புவாங்களா? நான் இன்னும் பகிரங்கமா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க லுங்கி கட்டிட்டு வந்தாலும் சரி, ஜுப்பா போட்டு வந்தாலும் சரி, தலையில தொப்பி போட்டு வந்தாலும் சரி, மசூதி வாசல போய் நின்னாலும் சரி, ஏன் நீங்க சுன்னத்தே பண்ணா கூட எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான். அதை மட்டும் நீ மறந்துடக்கூடாது. யார் காதுல பூ சுத்துறீங்க? நீங்க ஆண்ட பத்து வருஷம் மறந்து போச்சா? எடப்பாடி பேசலாமா? பெரியவர்களே, தாய்மகளே, தமிழ்நாட்டை கொண்டு போய் மோடி இடத்துல அடமானம் வைத்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுறார், நான் தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்பேன். அவர் கோஷம் என்ன? தமிழ்நாட்டை மீட்போம். யார்கிட்ட இருந்து? மோடி கிட்ட இருந்து. எரும மாடு அடமானம் வச்சது நீதானடா, விட்டு கொடுத்தது நீதானே, போய் மோடி காலில் விழுந்தது நீங்க தானே. பெரியவர்களே, தாய்மார்களே, பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா ஆறு வருஷம், ஓபிஎஸ் ஒரு வருஷம், மூன்றரை வருஷம் எடப்பாடி பழனிசாமி. நாங்க ஆட்சிக்கு வந்த முப்பது மாசம் எப்படி இருக்கு, அவங்க பத்து வருஷம் எப்படி இருக்கு, தயவு செஞ்சு யோசிச்சு பார்க்கணும். இதே வண்டலூர்ல கூட்டம், வண்டலூர் இருக்குல்ல, அங்க கூட்டம். அந்த கூட்டத்துல ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஒன்னா இருக்கிறாங்க. மேடையில மோடி உட்கார்ந்து இருக்கிறார், எடப்பாடி உட்கார்ந்து இருக்கார், ஓபிஎஸ் உட்கார்ந்து இருந்தார். அந்த கூட்ட பிரச்சார கூட்டத்துக்கு மோடி வந்தார். அவர் சொல்லிட்டு போனதை ஞாபகப்படுத்திட்டு போறேன். அத பாத்தீங்கன்னா நடுவுல வாசன் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல மோடி உட்கார்ந்து இருந்தார், லெப்ட்ல எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்து இருந்தார்.
எடப்பாடி பழனிசாமியும் நரேந்திர மோடியும் ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. இவரு குனிறாரு, அவரு பேசுறாரு, இவரு குனிறாரு, அவரு பேசுறாரு, ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. எதிரில் உட்கார்ந்து அதிமுக தொண்டனுக்கு பெரிய சந்தோஷம். டே மாப்பிள்ள பாடுறா, எடப்பாடியும் மோடியும் எவ்வளவு நெருக்கமா இருக்கிறாங்கன்ட்டு ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க அப்படின்ட்டு. கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, மோடிக்கு இங்கிலீஷ் தெரியாது, எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது. சிரிச்ச மாதிரி நடிச்சுக்கிறானுங்க அப்படியே வீடியோக்காக. அவர் வந்து அடுத்து மோடி பேசுவார். நாங்க மோடி வந்து கையெல்லாம் ஆட்டினார். அவருக்கு பெரிய சந்தோஷம், நம்மளை பார்க்க இவ்வளவு தாய்மார் வந்துக்கிறாங்களேன்ட்டு. அவர் பேசுனதை அப்படியே பேசி காமிக்கவா, பேச வேணாவா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வண்டலூர் கூட்டம்னு யூடியூப்ல போட்டா வந்துரும். மோடி பேசுனதை அப்படியே பேசி காமிக்கிறேன், காட்டவா? அப்ப மோடி பேசுற மாதிரியே பேசணும், எல்லாரும் கை தட்டுங்க பாக்கலாம். ஓகேவா? ஏப்பா நீங்க தட்ட மாட்டீங்களா? நான் முதல்ல சொன்னேன் கை தட்டினா ஆயில் கூடுன்ட்டு. அவர் வந்து இப்படிலாம் கையெல்லாம் ஆட்டினாரு. கையாமிட்டு மோடி பேசுறாரு, அப்படியே பேசுறேன். இல்ல தம்பி அவர் அப்படி பேசுறேன்னா யாரா எழுந்து தாராளமா நான் கேள்வி கேட்கலாம். நேரா வந்தார், அப்படியே பார்த்தாரு, இப்படின்னாரு இப்படின்னாரு இப்படின்னாரு, நேரா வந்தாரு. பாயோ बहनों, मेरे प्यारे मित्रों, गरीब का बेटा हूं, सत्ता में आऊंगा, एक एक सिलेंडर तीन सौ रुपए को देऊंगा. எடப்பாடி கொண்டு பா மாமா பேசுறான் பா. ஒருத்தன் தமிழ்ல வந்து சொன்னா, அவர் பேசுறத இப்படித்தானே பேசுறாரு அவரு, கரெக்டா? ஒருத்தன் தமிழ்ல வந்து சொன்னான், பெரியவர்களே தாய்மார்களே, ஒரு ஏழை தாயின் மகன் வந்திருக்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு கேஸ் சிலிண்டரையும் முன்னூறு ரூபாய்க்கு தருவேன். எவ்வளவுக்கு? சத்தமா சொல்லுங்க. கொடுக்கறேன்னு சொன்னது கொடுக்கறது எவ்வளவு? கொடுக்கறேன்னு சொன்னது முன்னூறு, கொடுக்கறது ஆயிரம் ரூபாய். நம்ம இந்த புரட்டாசி மாசத்துக்கு பெருமாள் நாமம் போடுவோம், போடுவோமா இல்லையா? சனிக்கிழமை வீட்டுல இலை போட்டு நாமம் போட்டு குழந்தை பையன்கிட்ட சொம்ப கொடுத்து, நாங்களாம் சின்ன வயசா இருக்கிறப்போ அவன் வீடு வீடு வீடா தெருவுல போயிட்டு கோயந்தா கோயந்தான்னு கத்துவான். இப்பெல்லாம் எந்த புள்ளையும் கத்துறதுல கூச்சப்படுதுங்க, வீட்டுக்குள்ளேயே கத்துது. அந்த நாமும் நம்ம நல்லா இருக்கணும்ட்டு பெருமாளுக்கு போடுறது. இதே ஒருத்தன் நம்மளை ஏமாத்திட்டானா நம்ம பாஷையில சொல்லுவோம், மச்சான் நமக்கு நாமம் போட்டான்டான்ட்டு. நாமத்துக்கு எத்தனை கோடு? மூணு. நடுவுல ஒரு கோடு என்ன கலரு? சிலிண்டர் என்ன கலரு?
ஒரு கோடு போட்டார் மோடி. இப்ப ரெண்டாவது கோடு. உடனே இப்படி திரும்பினாரு. ஆம்பளை நின்னுந்தாங்க. சொன்னாரு, பாயோ பைனோ मेरे नौजवानों, कांग्रेस ने देश को बर्बाद कर दिया, भाजपा सरकार बनाएगी, पेट्रोल डीजल चालीस रुपए को देंगी। ஐயோ பெட்ரோல் நாற்பது ரூபாய்க்கு தராரா? எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இப்ப தரேனாரு? இப்ப எவ்வளவு தராரு? நீங்க தானே வண்டி ஓட்டுறீங்க. எவ்வளவுக்கு தரேன்னு சொன்னது கொடுக்கறது நாமத்துக்கு ரெண்டாவது கோடு போட்டாச்சு. இப்ப மூணாவது கோடு தான் ரொம்ப முக்கியமான கோடு. கேக்குறவன் கேனியன் தெரிஞ்சா கே ஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரிஞ்சுன்னு. நாங்கெல்லாம் தஞ்சாவூர் பை எலெக்ஷன் இருக்கிறோம். நானு, ஜோசப் அண்ணாதுரை எல்லாருமே இருக்கிறோம். அஞ்சு மணிக்கு டிவியில ஒரு நியூஸ் வந்தது, பிளாஷ் நியூஸ். இரவு எட்டு மணிக்கு மோடி டிவியில பேசுறார், எல்லாம் பாருங்கன்ட்டு. எங்களுக்கு அதிர்ச்சி. இருந்தாலும் மைக்கில தானே பேசுவார், ஏன் டிவியில பேசுறாருன்ட்டு. சரி, நீ எல்லா வேலையும் விட்டு எட்டு மணி டிவி பின்னாடி போய் உட்கார்ந்தோம். கரெக்டா எட்டு மணி ஆச்சு. மோடியில டிவி வந்து டிவியில மோடி வந்தாரு. அப்படி இந்த வெள்ளை கலர் தாடியை வச்சுக்கின்னு அப்படியே சோகமா வந்து உட்கார்ந்தாரு. கரகாட்டக்காரன் படத்துல கவுண்டமணி செஞ்சில பார்த்து சொல்லுவாரு, நீ எப்பப்போ எப்படி எப்படி டைப் டைப்பா மொழிப்பு எனக்கு தெரியும்டான்ட்டு. அந்த மாதிரி வந்தார் மோடி. டிமானிட்டேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு நவம்பர் பதினெட்டுன்னு போட்டா யூடியூப்ல வந்துரும். டிமானிட்டேஷன் போட்டாலே டிவியில வந்தார். அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். பாயோ देशवासियों, काला धंधा खत्म करूंगा, एक एक किसान को पैसा दूंगा, आतंकवाद छुड़ाऊंगा, पांच सौ हजार नहीं चलेंगे மயிரா போச்சிட்டோம். தீவிரவாதத்தை ஒழிக்கணும், விவசாயம் செழிக்கணும், கருப்பு பணத்தை ஒழிக்கணும். ஆகவே இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணில இருந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னாரு. சொன்னாரா இல்லையா? எங்க அக்காக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. வீட்டுக்காருக்கு தெரியாம கடுகடப்பால ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டு வச்சிருந்தேன், நாசமா போனவன் செல்லாது. அது இல்ல, அவர் சொன்ன அடுத்த வார்த்தை தான் மிகப்பெரிய கிளைமேக்ஸே. சொல்லிட்டு சொன்னார், தேசவாசியோ चालीस दिन टाइम दो, चालीस दिन, चालीस दिन में पूरा काला धंधा खत्म करूंगा, एक एक के अकाउंट में पंद्रह लाख डालूंगा। ஐயோ பாஞ்சு லட்சம் போடுறானா. எங்க வீட்டான சந்திரா கனவு வந்தது. அது சொல்லிச்சு, தம்பி மோடி பாஞ்சு லட்சம் போடுறாரா, அவர் பாஞ்சு லட்சம் போட்டாருன்னா எதிர் வீட்டு செல்வி வாங்கணும், அதே நாணக்குழா வாங்குறேன்ச்சு. அவன் வீட்டுக்காரன் போன மாதம் செத்தே போயிட்டான். அறுந்துருச்சு தாலி நாணக்குழா. இப்போ நாமத்துக்கு மூணாவது கோடு. இப்ப நாமம் போட்டா நம்ம என்ன சொல்லணும்?
சத்தமா மோடி ஆட்சிக்கு, மோடி ஆட்சிக்கு மயிர்ல கூட ஜெயிக்க மாட்டானுங்க. ரோட் ஷோ நடத்துறாராம். இன்னும் சொல்லட்டுமா, எங்க அண்ணன் ஈகாவும் ஜோசப் நடத்தின இந்த கூட்டம் தாண்டா மோடி பேசின வேலூர் கூட்டமே, ஞாபகம் வச்சுக்கோ. யாரை ஏமாத்துறீங்க? சிரிக்கிற சொல்றோமா? நம்ம செருப்பு எடுத்து நம்மள அடிச்சாருங்க மோடி. எங்களுக்கு தனிப்பட்ட பகை? திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தனிப்பட்ட பகையா? பங்காளி சண்டையா? பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்தோமா? என்ன சண்டை? தமிழ்நாடுனாலே அவருக்கு வெறுப்பா இருக்கு, தமிழ்நாடுனாலே கசக்குது, தமிழ்நாளே பிடிக்கல. ஜனவரி மாசம் மழை, சம மழை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மூழ்கி போச்சு, நரிச்சு பார்க்க முடியாத மழை. கெஞ்சனார் முதலமைச்சர், லெட்டர் எழுதினார், போன் பண்ணார், முப்பது எம்பி அமிச்சார், டி ஆர் பாலு அமிச்சார். மோடியை பாக்குறோம், ஒரு முறை பாக்குறோம், ரெண்டு முறை பாக்குறோம், வீட்டுக்கு வெளியில போராட்டம் பண்றோம். எதுக்கு தெரியுமா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வெள்ளத்துல மூழ்கி போச்சியா, எல்லாரும் கஷ்டப்படுறாங்கயா, ஏதாவது மத்திய சர்க்கார் பணம் கூடியான்ட்டு. இன்னைக்கு டி நகர்ல நேற்று நடந்து போனார்ல மோடி, இன்னைக்கு வேலூர்ல இருக்கிறார்ல, கோயம்புத்தூர்ல இருக்கிறார்ல, இந்த ஒரு மாசத்துல ஏழு முறை மோடி வந்தார்ல. டேய், இதே வெள்ளத்துல சென்னை மூழ்கி போச்சே, அப்ப மோடி வந்தாரா? மழையில வரவேணா, கார்ல வரவேணா, உன் கால் மழைத்தல்ல பட வேணா, ஹெலிகாப்டர்ல சுத்தி பாத்தீங்களா? தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கேட்டோமே, கெஞ்சனோமே. முதலமைச்சர் போன் பண்ணி பேசுறார், ஐயா மோடி ஐயா ஏதாவது பணம் கொடுங்க, கஷ்டப்படுறோம்ட்டு. சென்னையிலே மழை வந்த பொழுது, காஞ்சிபுரத்துல வெள்ளம் வந்த பொழுது, செங்கல்பட்டுல வெள்ளம் வந்த பொழுது, பல்லாவாரம் பாதிக்கப்பட்ட பொழுது எட்டி பார்க்காத நரேந்திர மோடி. ஆனா என் தலைவனை சொல்லணும், மிகப்பெரிய நிதி நெருக்கடி, பணம் இல்ல, டெல்லியில கேட்கிறோம், மோடி தரல. யார் தந்தாலும் தரவில்லை என்று சொன்னாலும் என் ஜனங்களை கைவிட மாட்டேன்ட்டு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் மழை வெள்ளத்துக்கு ஆறாயிரம் தந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி. வெக்கமா இல்லையா? மழைக்கு வர மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க, ஆறுதல் சொல்ல மாட்டீங்க, ஹெலிகாப்டர் கூட வர மாட்டீங்க, கேட்ட பணத்தை தர மாட்டீங்க. உங்களுக்கு ஓட்டு வேணுமா? எந்த முகத்தை வச்சுட்டு வரீங்க? யார் காதுல பூ சுத்துறீங்க? பெரியவர்களே, தாய்மார்கள், இது மட்டும் ஏமாத்தலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? யார் யாரெல்லாம் வெளியூர் ட்ரெயின்ல போறவங்களா கை தூக்கு. ட்ரெயின்ல போறவங்களா யார் யார் இருப்பீங்க? ட்ரெயின்ல போறவங்க, ஊருக்கு அங்க ட்ரெயின்ல போயிருக்கிறோம் அப்படின்னு போறவங்க கை தூக்குங்க. நிலைமை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ட்ரெயின்ல திருச்சிக்கோ மதுரைக்கோ கோயம்புத்தூருக்கோ காரைக்குடிக்கோ திருச்செந்தூர் கோயிலுக்கு ட்ரெயின்ல போகணும்னா அறுபது வயசு மேல இருந்ததுன்னா நாற்பது percent less senior citizen ticket இருந்தது. அறுபது வயசு ஆயிடுச்சா ஐநூறு ரூபாய் டிக்கெட்டா, நீ முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், நூத்தி ஐம்பது ரூபா தர தேவையில்ல. சீனியர் சிட்டிசன் சலுகை இருந்தது. மோடி ஆட்சிக்கு வந்தார், சீனியர் சிட்டிசன் சலுகை கேன்சல்.
காங்கிரஸ் ஆட்சியில இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உன் பிள்ளைக்கு பத்து வயசா, அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, ட்ரெயின் டிக்கெட் ஹாஃப் டிக்கெட் வாங்கினா போதும், முழு டிக்கெட் வாங்க வேணாம் சட்டம் இருந்தது. மோடி வந்தார், ஹாஃப் டிக்கெட் எல்லாம் இல்ல, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு டிக்கெட் வாங்கணும் சட்டம் போட்டார். இப்ப கேபிள் டிவி பாக்குறோம், ஆறரை மணிக்கு உட்கார்ந்தோம்னா பத்தரை மணி வரைக்கும் டிவி பார்க்கணும். நடுவுல மாமியாரே டீ கேட்டாலும் இன்ட்ரோல தான் தருவோம். கேபிள் டிவி பீஸ் எவ்வளவு இப்போ? எவ்வளோ? முன்னூறு ரூபாய். எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்தது மன்மோகன் சிங் ஆட்சியில. இது மட்டுமா? இது மட்டுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தா ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரணும். முதல்ல ஆறு எட்டு மாசம் கொரோனா கொடுக்க முடியல, மீதி நாலு மாசம் மழை வெள்ளம், ஒரு வருஷம் கொடுக்கல. இந்த ஒரு வருஷம் நாங்க கொடுக்காத போது சரி, கல்யாணம், கச்சேரி, காது குத்துறது, இலை வீட்டுக்கு எங்க போனாலும் சரி, எங்க எம்எல்ஏ பார்த்தா, அண்ணாதுரையை பார்த்தா மக்கள் கேட்கறது, எப்ப தருவீங்க, எப்ப தருவீங்க, எப்ப தருவீங்க? இல்லம்மா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோமா, அது கொடுத்தீங்க, பொங்கல் கொண்டாடிட்டோம், அது எப்ப தருவீங்கன்ட்டு. இல்லம்மா பஸ்ஸ ஃப்ரீயா விட்டுருக்கோமா, அதே போறோம், இது எப்ப தருவீங்கன்ட்டு. இல்லம்மா உன் பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் காலேஜ் படிக்க, அது என் பொண்ணுக்கு தரீங்க, இது எப்ப தருவீங்க? இல்லம்மா முதியோர் பென்ஷன் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், அது என் மாமியாருக்கு, இது எப்ப தருவீங்க? இது எப்ப தருவீங்க எப்ப தருவீங்க எங்களுக்கு கேட்டதோ இல்லையோ, கோட்டையில் இருக்கிற முதலமைச்சர் கேட்டது கடந்த செப்டம்பர் மாசம் பதினைஞ்சாம் தேதி ஒரு கோடியே பாஞ்சு லட்சம் குடும்பத்திற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டத்தை முதலமைச்சர் துவக்கி வச்சார். அவர் துவக்கி வச்சார். காலைல ஆறரை மணிக்கு எங்க வீட்டுல ஒரு அக்கா கதவு தட்டிச்சு. ஆறரை மணிக்கு கதவை திறந்து என்ன காண்ண, உங்க தலைவர் ரொம்ப மோசம் பாஞ்சு. ஏன் காலைல ஆறரை மணிக்கு என்ன ஆச்சு என்ன? அப்ப அந்த அக்கா சொல்லிச்சு, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் போட்டுக்கிறாரு, எனக்கு மட்டும் நானூறு ரூபாய் போட்டுக்கிறாருன்னு. அது குடும்பம் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய், உனக்கு மட்டும் நீ வேணா பார் பேங்க் புக்ல இருந்துச்சு, ஆனா நானூறு ரூபாய் தான் இருந்தது. எனக்கு இதை பத்தி தெரியல, பத்து மணிக்கு வாங்க பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்டு சொல்றேன்ட்டு. அது பத்து மணிக்கு வந்துருச்சு கரெக்டா. பேங்க் மேனேஜர்கிட்ட போனோம். யோ ஒரு கோடியே பாஞ்சு லட்சம் குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் போட்டுக்கிறாரு, எதுக்கு அந்த அம்மாக்கு மட்டும் நானூறு ரூபாய் வந்துக்குதுன்னு. பேங்க் மேனேஜர் ரொம்ப திமிரு பிடிச்சு அவன் என்ன தெரியுமா சொன்னான், தம்பி உங்க தலைவர் ஆயிரம் ரூபாய் தான் போட்டாரு, ஆனா மோடி ஆறுநூறு ரூபாய் எடுத்துனாருன்ட்டான். என்ன ஏன் சொல்றேன்னோ, இப்பெல்லாம் பேங்க் அக்கௌண்ட மெயின்டைன் பண்ணோம்னா ஆயிரம் ரூபாய் இருக்கணும். ஆயிரம் ரூபாய் கம்மி நீ மெயின்டைன் பண்ணா ஒரு மாசத்துக்கு அறுபது ரூபாய் பெனால்டி. இந்த அம்மா பத்து மாசம் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணல, ஒரு மாசத்துக்கு அறுபது ரூபாய்னா பத்து மாசம் எவ்வளோ?
ஆறுநூறு ரூபாய். உங்க தலைவர் ஆயிரம் ரூபாய் போட்டாரா? பேங்க் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண மோடி ஆறுநூறு ரூபாய் எடுத்துக்கினாரா? மீதி நானூறு ரூபாய் இருக்குதா பண்ணா. ஐயோ அந்த பொம்பளை திட்டிச்சு பாரு மோடி, அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா மண்ணை மாதிரி போட்டு போயிடுச்சு. நம்ம ஆயிரம் ரூபாய் போட்டா அவர் பேங்க் பேலன்ஸ் பணத்தை எடுத்துக்கினாரு. இது யார் முதலமைச்சர் சொன்னாங்கன்னு தெரியல. அடுத்த மாசம் ஆயிரம் ரூபாய் போறப்ப முதலமைச்சர் உத்தரவு போடுறார், நான் போடுற ஆயிரம் ரூபாயில இருந்து ஒரு நயா பைசா கூட மத்திய சர்க்கார் எடுக்க கூடாதுன்னு சொன்ன முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க. சீனியர் சிட்டிசன் ரயில்ல கிடையாது, சின்ன குழந்தைங்களுக்கு டிக்கெட் முழு டிக்கெட் வாங்கணும். போய் ஸ்டேஷன்ல போய் ஒருத்தர் கூட்டம் வரணும்னா நீ பிளாட்ஃபார்ம் டிக்கெட் அஞ்சு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு ஐம்பது ரூபாய். பெரியவர்களை தாய்மார்களை யோசிக்க வேண்டாமா? நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. நான் இறுதியா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். ஆனா வாசி விக்ரம் பேசணும், எம்எல்ஏ பேசணும். வீட்டுல இருக்கிற எல்லா வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. தங்க எதிரில் உட்காந்து அக்கா தங்கச்சி அம்மா அக்கா அப்படிதான் இருப்பீங்க. அப்பாவா இருக்கிறவன் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்திருப்பான், அண்ணனா இருக்கிறவன் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்திருப்பான், தம்பியா இருக்கிறவன் அக்காவுக்கு வாங்கி கொடுத்திருப்பான், புருஷனா இருக்கிறவன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்திருப்பான். என்ன தெரியுமா, நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு மாசம் மூணு நாள் தூரமா இருப்பாங்க. அதுக்கு பேரு பீரியடுன்னு பேரு. அது வெறும் கேவலப்படுறதோ அசிங்கப்படுறதோ கூச்சப்படுறதெல்லாம் இல்ல, அது ஒரு சயின்ஸ், மருத்துவம், அது அது இயற்கை. அது மாசம் மூணு நாள் நம்ம வீட்டு பிள்ளைங்க தலை முழுது தூரமா இருப்பாங்க. அங்க அப்ப யூஸ் பண்றதுக்கு பேர் என்ன தெரியுமா? மெடிக்கல் ஷாப் போய் அண்ணனோ தம்பியோ புருஷனோ அப்பனோ வீட்டுல இருக்கிற லேடிஸ் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் நாப்கின் பேடுன்னு வாங்க. அந்த பேடு மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி பதினாலுல கீழே இறங்குற பொழுது ஒரு நாப்கினுடைய விலை மெடிக்கல் ஷாப்ல பதினேழு ரூபாய். எவ்வளோ? பதினேழு ரூபாய். பெரியவர்களே தாய்மார்களே, கேவலம், அவமானம், அசிங்கம், உச்சகட்ட கொடுமை. நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தார். அந்த பேடு நாப்கினுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி போட்டார். எதுக்கு வரி? ஜிஎஸ்டி வரி நாப்கினுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினேழு ரூபாய் வித்த நாப்கின் பேடு இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்ல நாற்பத்தஞ்சு ரூபாய் விக்குது. இது ஒரு அத்தியாவசியமான பொருள், தேவையான பொருள். திமுக அரசாங்கம் ஸ்கூல்ல காலேஜ்ல ஃப்ரீயா கொடுக்கிற பொருள். ஆனா மக்கள் பயன்படுத்தக்கூடிய, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய தேவையான பொருளாக்கூடிய நாப்கினுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி போட்டு பதினேழு ரூபாய் வித்த நாப்கின் இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் ஆக்கி இருக்கிறார். நான் ஒரு பணிவோடு கேட்பது, மன்றாடி கேட்பது, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கினுக்கு வரி போட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய் விலையேற்றினாரே மோடி, அவர் வேணுமா? இல்ல நம்ம வீட்டு பொம்பளை புள்ள காலேஜுக்கு படிக்க போனா மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிற stalin வேண்டுமா? முடிவு செய்யுங்கள். வணக்கம்.